ஆஷ்ட நவராத்திரி நாளில் இந்த வளர்பிறை பஞ்சமி வந்திருப்பது அதிவிசேஷமானது. நீங்கள் வராகி அன்னையை வழிபாடு செய்தாலும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களை வழிபாடு செய்தாலும் சரி, நல்ல பலன்கள் கிடைக்கும். வீட்டில் வராகினுடைய படம் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, ஒரே ஒரு தீபம் ஏற்றுங்க. அந்த தீபத்தை அன்னையாக பாவித்து ஏற்றுங்க. அந்த தீபத்திற்கு ஒரு மலர் வைத்து வழிபாடு பண்ணுங்க. இது உங்களுக்கு அன்னையினுடைய பரிபூரண ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு நாள் தான் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையோடு வரக்கூடிய ஒரு அற்புதமான வளர்பிறை பஞ்சமி திதி. நம்முடைய வருமானம் அதிகரிப்பதற்கு நாளைக்கு எப்படி வழிபாடு பண்ணணும்? வராகி அப்படின்னாலே மாலை நேரத்தில் தான் வழிபாடு செய்யணும். மாலை நேரத்தில் 6:30 மணிக்கு மேலே வராகி வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். இப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு அதீத சக்திகள் கிடைக்கும். சரி, இந்த பஞ்சமி திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது நிறைவடைகின்றது அப்படின்னு பார்க்கலாம். 29ஆம் தேதி மதிய நேரம் 12:59 இந்த வளர்பிறை பஞ்சமி திதி தொடங்குகின்றது. இது 30ஆம் தேதி மறுநாள் காலையில் வரைக்கும் இருக்குது. அதாவது 30ஆம் தேதி மதியம் 1:08 வரைக்கும் இருக்குது. அப்போது நீங்கள் வளர்பிறை வழிபாட்டை இரவு நேரம் தாராளமாக செய்யலாம். 6:30 மணிக்கு மேலே நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. மகாலட்சுமி தாயார் படம் வைத்திருக்கேன், அம்பாள் படம் வைத்திருக்கேன், எந்த ஒரு பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த படத்திற்கு வராகி தாயாக நினைத்து செம்பருத்தி பூக்களை வைத்து வழிபாடு பண்ணலாம், தவறு கிடையாது. செம்பருத்தி பூ கிடைக்கலனா என்ன பண்ணலாம்னா, எந்த ஒரு சிவப்பு நிற பூக்களும் வைக்கலாம். உதாரணமாக அரளிப்பூக்கள் வைக்கலாம், ரோஜா மலர்கள் வைக்கலாம், சிவப்பு நிற ரோஜா மலர்கள் வைக்கலாம், பன்னீர் ரோஜா வைக்கலாம். வாசனையான மலர்களை வைங்க. பூவை வைத்து நீங்கள் என்ன வரங்களை கேட்டாலும் அம்பாளிடமிருந்து சுலபமாக அந்த வரங்களை நீங்கள் பெற்றுவிடலாம்.